ஓம் சாந்தி. 27/1/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, எப்பொழுது உங்களது நிலை கர்மாதீத நிலையாக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது விஷ்ணுபுரிக்கு சென்று விடுவீர்கள். மதிப்புடன் தேர்ச்சி பெறும் குழந்தைகள் தான் கர்மாதீத நிலை அடைகின்றனர். கேள்வி: இரண்டு தந்தைகளும் குழந்தைகளாகிய உங்களுக்காக என்ன முயற்சி செய்கின்றனர்? பதில்: குழந்தைகள் சொர்க்கத்திற்கு தகுதி உள்ளவர்களாக ஆக வேண்டும். அனைத்து குணங்கள் நிறைந்தவர்களாக, 16 கலைகளிலும் சம்பூர்ணமானவர்களாக ஆகுவதற்காக முயற்சி BAPDADA இருவரும் செய்கின்றனர். இது உங்களுக்கு 2 இன்ஜின் கிடைத்தது போன்றதாகும். நீங்கள் அப்படிப்பட்ட ஆச்சரியமான படிப்பு படிக்கிறீர்கள். இதன் மூலம் நீங்கள் 21 பிறவிகளுக்கான ராஜ்யத்தை அடைகிறீர்கள். பாட்டு: குழந்தை பருவத்தை மறந்து விடாதீர்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிய செல்ல குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். நாடகப்படி இப்படிப்பட்ட பாடல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. சினிமா பாடலை வைத்து இவர்கள் முரளி நடத்துகிறார்கள் என்று நினைத்து மனிதர்கள் குழப்பமடைகிறார்கள். இது எந்த வகையான ஞானம்? சாஸ்திரம், வேதம், உபநிடதம் போன்றவைகளை விட்டுவிட்டனர். இப்பொழுது பாடலை வைத்து முரளி நடத்துகின்றனர். நாம் எல்லையில்லாத தந்தையுடையவர்களாக இருக்கிறோம். அவர் மூலமாக அதீந்திரிய சுகம் அடைகின்றோம் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். இந்த படிப்பு அமரலோகத்திற்கானது. அத்தகைய அதற்கு இங்கேயே படிக்க வேண்டும். ஆகவே இந்த படிப்பு தான் மிக முக்கியமானது. சத்தியுகத்திற்கு இப்பொழுது செல்ல முடியாது. எதுவரை நம்ம தூய்மையாகலையும் நம்முடைய ஆத்மா அதுவரைக்கும் போக முடியாது. ஆகையால் தந்தை சங்கமயுகத்தில் வருகின்றார். இது புருஷோத்தம கல்யாண காரியம் என்று கூறப்படுகிறது. இதில் தான் நீங்கள் சோழியிலிருந்து வைரம் போன்று ஆகிறீர்கள். ஆகையால் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் தான் பாவனம் ஆகி மற்றவர்களையும் பாவனம் ஆக்க வேண்டும். இதுதான் உண்மையான ஆன்மீக சேவையாகும். நீங்கள் இப்பொழுது ஆன்மீக சேவை செய்கின்றீர்கள். ஆகையால் நீங்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். சிவபாபா பதீதமானவர்களை பாவனமாக்குகின்றார். நீங்களும் பாவனம் ஆக்குகிறீர்கள். ராவணன் எவ்வளவு அசுத்த புத்தியுடையவர்களாக ஆக்கிவிட்டது. இப்பொழுது தந்தை மீண்டும் தகுதியானவர்களாக ஆக்கி உலகிற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். இப்படிப்பட்ட தந்தையை பிறகு கல் முள்ளில் இருக்கின்றார் என்று எப்படி கூற முடியும்?
தந்தை கூறுகின்றார், இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது, கல்பத்திற்கு பிறகு மீண்டும் இவ்வாறே நடக்கும். யார் உலகில் இப்பொழுது பாருங்கள், காரிருள் அதிகமாக இருக்கிறது. ரத்தம் சிந்தும் விளையாட்டு நடைபெறும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதை ஒரு விளையாட்டாக காண்பிக்கின்றனர். இது எல்லையற்ற விஷயமாகும். எவ்வளவு உயிர் சேதம் மற்றும் கொலைகள் ஏற்படும், இயற்கை சீற்றங்கள் ஏற்படும், அனைவருக்கும் மரணம் ஏற்படும். இதுதான் இரத்த ஆறு என்று சொல்லப்படுகிறது. இதை பார்ப்பதற்கு மிகவும் தைரியம் தேவை. பயப்படுபவர்கள் உடனே மயங்கி விடுவர். இதற்கு பயமற்ற நிலை அதிகம் தேவை. நீங்கள் சிவசக்திகள் அல்லவா? சிவபாபா சர்வசக்தி வாய்ந்தவர். நாம் அவரிடம் இருந்து சக்திகளை அடைகிறோம். யார் புரிந்து கொண்டார்களோ அவர்களுக்கு இந்த எண்ணம் அவசியம் இருக்கும். இந்த ஆன்மீக ஞானம் அனைவருக்கும் எப்படி கொடுப்பது? என்னிடத்தில் செல்வம் இருக்கிறது எனில் நான் ஏன் சென்டர் திறக்கக்கூடாது? தந்தை கூறுகின்றார், கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அதில் மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகம் திறவுங்கள். யோகாவின் மூலம் முக்தி, ஞானத்தின் மூலம் ஜீவன் முக்தி, இரண்டு ஆஸ்திகள் கிடைக்கின்றன. இதற்கு 3 அடி நிலம் கிடைத்தால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். வரதான் நான் எனது என்பதை அழித்து சமநிலை மற்றும் முழுமை தன்மையை அனுபவம் செய்யும் உண்மையான யோகியாகுக. ஸ்லோகன்: ஆம் செய்கிறேன் என்று ஒத்துழைப்பு கரம் நீட்டுவதே ஆசீர்வாதங்கள் என்னும் மாலை அணிவதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக நமக்கு ஞானக்கண் திறந்து வைத்துள்ளார். அதை பற்றி விளக்கமாக கூறுகின்றார், பார்ப்போம். எப்பொழுதும் புத்தியில் 3 தாமங்களை, அதாவது 3 இடங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆத்மாக்கள் வசிக்கும் இடமாகிய சாந்தி தாமம், எதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த சுகதாமம் அரை கல்பத்திற்கு பிறகு ஆரம்பமாகிறது. துக்கதாமம் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யும் இறை தந்தை என்று பகவான் கூறப்படுகிறார். அவர் நரகத்தை ஸ்தாபனை செய்வது கிடையாது.
நான் சுகதாமத்தை தான் ஸ்தாபனை செய்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். மற்றபடி இது வெற்றி மற்றும் தோல்விக்கான விளையாட்டாகும். குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது ஸ்ரீமத் படி நடந்து மாயை என்ற ராவணனின் மீது வெற்றியடைகிறீர்கள். மீண்டும் அரைக்கல்ப கற்பத்துக்கு பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். நீங்களும் தாரணை செய்ய வேண்டும். பிறகு மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோலாகி வீட்டிற்கான வழியை கோர வேண்டும். ஏனெனில் அனைவரும் அந்த வீட்டை மறந்து விட்டார்கள். இது ஒரு நாடகம் என்று கூறுகின்றனர். ஆனால் இதன் ஆயுள் லட்சம் பல ஆயிரம் என்று கூறிவிட்டார்கள். ராவணன் உங்களை எவ்வளவு குருடர்களாக ஆக்கிவிட்டது என்று தந்தை புரிய வைக்கிறார். ஞானக்கண் இல்லாதவர்களாக ஆக்கிவிட்டது. இப்பொழுது தந்தை அனைத்து விஷயங்களையும் புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். தந்தை தான் ஞானம் நிறைந்தவர் என்று கூறப்படுகிறார். ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் அறிந்தவர் என்பது இதன் பொருள் கிடையாது. இதை மாயாஜாலம் செய்பவர்கள் கற்றிருக்கிறார்கள். உங்களது உள்ளத்தின் விஷயங்களை கூறிவிடுகின்றனர். ஞானம் நிறைந்தவர் என்பதன் பொருள் இது கிடையாது. இது ஒரு தந்தையின் மகிமையாகும். அவர் ஞான கடலானவர், ஆனந்த கடலானவர். அவர் அந்தர்யாமி, அதாவது மனதிற்குள் இருக்கும் விஷயங்களை அறிந்தவர் என்று மனிதர்கள் கூறிவிட்டனர். அவர் ஆசிரியராகவும் இருக்கிறார், நமக்கு கற்பிக்கின்றார் என்பதை இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். அவர் ஆன்மீக தந்தையாகவும் இருக்கிறார், ஆன்மீக சத்குருவாகவும் இருக்கிறார். ஆகவே நமக்கு இப்பொழுது ஞானம் என்ற கண் கொடுத்து அதன் மூலம் இந்த நாடகத்தின் அனைத்து ரகசியங்களையும் புரியும்படி செய்கின்றார். ஓம் பாபா இன்றைய முறையில் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் என்ற தலைப்பில் மிக அழகான விளக்கத்தை கொடுக்கிறார். பார்ப்போம். மாயையிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். மாயை அவ்வாறு தலைகீழான காரியங்கள் செய்து விடுகிறது. பிறகு கடைசியில் மிகவும் அழ வேண்டியிருக்கும். பகவான் வந்திருக்கிறார், நான் ஆஸ்தி அடையாமல் இருந்து விட்டேனே என்று பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். பிறகு பிரஜைகளிலும் வேலைக்காரன் வேலைக்காரிகளாக ஆவார்கள். கடைசியில் படிப்பு முடிவடைந்து விடும். பிறகு அதிகமாக பச்சாதாபம் அடைய வேண்டி வரும். ஆகையால் தந்தை முன்கூட்டியே புரிய வைத்து விடுகிறார். கடைசியில் பச்சாதாபப்படக்கூடாது. எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கிறோமோ அந்த யோக அக்னியின் மூலம் பாவங்கள் அழிந்துவிடும். ஆத்மா சதோ பிரதானமாக இருந்தது. பிறகு அதில் கரைகள் படிந்து படிந்து தமோ பிரதானமாகிவிட்டது. தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு பெயர்கள் இருக்கிறது அல்லவா? இப்பொழுது இரும்பு யுகத்திலிருந்து நீங்கள் மீண்டும் தங்க யுகத்திற்கு செல்ல வேண்டும். தூய்மையாகாமல் ஆத்மா செல்ல முடியாது. சத்தியுகத்தில் தூய்மை இருந்ததால் அமைதி சுகம் இருந்தது. இங்கு தூய்மை இல்லாததால் அமைதி சுகம் இல்லை. இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது. ஆக இந்த குழந்தை பருவத்தை மறந்து விடாதீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். தந்தை தத்தெடுத்திருக்கிறார் அல்லவா? பிரம்மாவின் மூலம் தத்தெடுத்திருக்கிறார். இது தத்தெடுப்பதாகும். பெண்ணை தத்தெடுக்கின்றனர், பிறகு குழந்தைகள் படைக்கின்றனர். பெண்ணை படைப்பு என்று கூறுவது கிடையாது. இந்த தந்தையும் தத்தெடுக்கின்றார். யாரை கல்பத்திற்கு முன்பு தத்தெடுத்திருந்தானோ நீங்கள் அதே குழந்தைகளாவீர்கள். தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்குத்தான் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையிடம் இருந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆஸ்தி கிடைக்கிறது. அவர் பகவான். பிறகு இரண்டாம் நம்பரில் இருப்பது சத்தியுகத்தின் எஜமானர்களாகிய லக்ஷ்மி நாராயணன். இப்பொழுது நீங்கள் சத்தியுகத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது சம்பூர்ணம் ஆகவில்லை, ஆகிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். இதனுடைய விளக்கம்: நிரந்தரமாக ஒரே சீரான மனோநிலையில் இருக்கும் பயிற்சி இருக்கும் போதே மனதால் ஒளி தர முடியும். இதற்காக முதலில் வீண் எண்ணங்களை சுத்தமான எண்ணங்களாக மாற்றி அமையுங்கள். பிறகு மாயை மூலமாக வருகின்ற பல்வேறு விதமான தடைகள் யாவும் ஈஸ்வரிய அன்பின் ஆதாரத்தால் முடித்து விடுங்கள். ஒரு தந்தையின்றி வேறு யாரும் இல்லை என்னும் பாடத்தில் மூலமாக ஒரு முகத்தின் ஏகாகிரதா சக்தியை அதிகப்படுத்துங்கள்.
யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம்.
கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது. எனக்காக நீ செய்த நன்மைக்கு உனக்காக நான் என்ன செய்வேன்? உனக்காக நான் என்ன செய்வேன்? யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். அதிகாலை எனக்காக வந்தாய் நீ, மெய்ஞானம் எனக்காக தந்தாய் நீ. எனக்கென்று ஒரு பொருளும் இல்லை, நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்கென்று ஒரு பொருளும் இல்லை, நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன். யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது. கர்மத்தின் ரகசியம் சொன்னாய் நீ, தெய்வீக குணத்தையும் தந்தாய் நீ. உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன் நான், உன்னிழலில் வாழ்நாளில் இருப்பேன். உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன் நான், நிழலில் வாழ்நாளில் இருப்பேன். எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன். நான் என்னையே அர்ப்பணிப்பேன்.